Karur மக்களை கோபமாக இருக்கும். 20 லட்ச ரூபா நிதி அறிவிச்சிங்க, அரசே 10 லட்சம், சொந்த பணம் 20 லட்சம்னு சொன்னீங்க, பாதிக்கப்படும் 2 லட்சம், நீங்கள் ஒரு ஆளை காணுமே. அப்போ இப்படி தமிழக முதலமைச்சர் பதவி என்பது தெருவில் கிடக்குதா? விஜய் பாட்டு பாடுவார், டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆளே இல்லை. விக்கிரங்களை தீனி போடக்கூடிய ஒரு இடம். பிஜேபியிடம் போய் மண்டியிட வேண்டியதாக போச்சு, ராகுல் காந்தியிடம் போய் மண்டியிட வேண்டியதாக போச்சு. ராகுல் சொல்லித்தான் அவர் கைது நடவடிக்கை மு.க. ஸ்டாலின் நிறுத்தி வச்சிருக்கார்.
முதல்ல இவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் குரல் கொடுத்தாரு.
பாஜகவிடம் போய் சரண்டரான பிறகு பாஜக எங்க கொடுத்து விடுவான்? ஏடிஎம்கே தான் கொடுத்து விடுவான். இதெல்லாம் எதிர்பார்த்து தான் முதல் குரல் எடப்பாடியுடைய குரல். நீங்க தருமபுரி கூட்டத்தில் பார்த்தீங்களா? அதிமுக கூட்டத்தில் எந்த கொடிகள் இருக்கு?
டிவிகே கொடி.
அப்ப அந்த தொண்டை என்ன முடிவு பண்ணிட்டான்? நமக்கு இந்த இடம் தாண்டா பாதுகாப்பான இடம், யாரை பார்க்கறதுக்கு? திமுகவை எதிர்ப்பதற்கு இதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம்.
பாதுகாப்பான. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து தவெகவில் இருக்கும் வந்து அருண்ராஜ் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, விஜய் வந்து கரூர் செல்ல அனுமதி கொடுக்கவும் பாதுகாப்பு கொடுக்கவும் சொல்லி மனு கொடுத்திருக்காரு. கரூர் துயரம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு அவர் போறதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை வந்து ஆல்ரெடி வீடியோ கால்லையும் பேசியிருக்காரு அவர். இப்போ போறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, எதிர்கட்சிகள் பலமாக விஜயை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. தப்பி ஓடியவர், தலைமறைவாக உள்ளவர், புஸ்ஸி ஆனந்த் வீரப்பன் காட்டுக்கு பதுங்கி விட்டார், விஜய் வேனில் பதுங்கிட்டார், இப்படியெல்லாம் கடுமையான விமர்சனம். இவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், ஏதோ கவுன்சிலர் வேட்பாளரோ எம்எல்ஏவோ ஒன்றிய நகரமா இல்லை. அப்போது ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தப்பி ஓட்டம். உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்குது, உன்னுடைய பிரச்சார வேன் இரண்டு மோட்டார் சைக்கிள் மீது மோதுது, அதுக்கு ஏன் வழக்கு பதிவு செய்யலை? ஏன் வேன் டிரைவர் அந்த விஜயுடைய அந்த ஓட்டுநர் ஏன் இன்னைக்கு கைது செய்யலை? இப்படி பல கேள்விகளை உயர்நீதிமன்றம், அரசியல் கட்சி, சமூக வலைதளம் அத்தனை பக்கமே கேரவன் வேன் டிரைவரை கூட கைது செய்ய முடியாத தமிழக அரசா, இப்படிலாம் கடுமையாக விமர்சனம் வருது. அப்படி விமர்சனம் வருகிற பொழுது இவர் மீண்டும் வாக்கு கேட்டு போகணும். இதை ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த கரூர் வேலுச்சாமிபுர கூட்டமே ஜனநாயகத்தினுடைய படப்பிடிப்பு காட்சிங்கிற. அப்போ படப்பிடிப்பு காட்சி பிரம்மாண்டமாக தெரிவதற்கு கூட்டத்தை நெருக்கிய குற்றவாளி விஜய். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிற பொழுது இன்று வரை அவருடைய நிர்வாகிகள் யாரும் பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தில் ஒரு குடும்பத்தை கூட போய் பார்க்கல. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 41 குடும்பத்துக்கும் இன்று வரை எந்த பொருளாதார உதவியும் ஆஹா தப்பி ஓட்ட பெயில் புஷியானது எங்கே இருக்காருன்னு தெரியல.
டிவிகேலேருந்து
கட்சி பொதுச் செயலாளர் காமெடியாக சில பத்திரிகை என்ன எழுதுறான்னா வன்னிக்கு தப்பி ஓட்டங்கிறான், எங்கே ஒளிஞ்சிருக்காருன்னு போடுறாங்க.
வீரப்பன் மாரி ஒளிஞ்சிருக்காருன்னு கூட
சிலர் காமெடியாக வன்னி காட்டுக்கு எங்கே யாழ்ப்பாணத்து கடல் தாண்டி வேற நாட்டுக்கே போயிட்டாருங்கிறாங்க. அப்போ ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டார். யார்? புஷி.
புஷி ஆனந்தர்.
அப்போ ஏன்னா இதெல்லாம் கட்சியாது. அவர் இந்த செப்டம்பர் 27க்கு முன்பு இவர் இப்போ விஜய் முதலமைச்சர், அருள்ராஜ் பொதுப்பணித்துறை, Bussy Anand revenue department, Aadhav Arjuna finance department, கள்ளலாட்டி நிறைய அடிக்கலாம். இப்படியாக பேசி கொண்டு வந்த நபர்கள் இப்போ பெயிலுக்கு அலைகிறாங்க. பல பேர் இப்போ வெளியிலேயே வரல. மாவட்ட செயலாளரை தலைமறைவு இப்போ பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க.
மதியழகனை பிடிச்சிச்சு, மதியழகனை பிடிச்சிச்சு.
மதியாளனை பிடிச்சி அடைச்சிருக்காங்க. இப்படி நிறையா கரூர் மக்களே கோபமாக இருக்கும். 20 லட்ச ரூபா நிதி அறிவிச்சிங்க, அரசே 10 லட்சம், சொந்த பணம் 20 லட்சம் சொன்னீங்க, பாதிக்கப்படும் 2 லட்சம், நீங்கள் ஒரு ஆளை காணுமே. அப்போ இப்படி தமிழக முதலமைச்சர் பதவி என்பது தெருவில் கிடக்குதா? தலைமறைவாக தப்பி ஓடுகிற இந்த கூட்டத்துக்கு எப்படி முதலமைச்சர் பதவி வரும்?
ஆனால் இப்போ ஒரு உமன்ஸ் காலேஜில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. இன்னும் வந்து பெண்கள் மனதிலையும் மக்கள் மனதிலையும் ஒரு சின்ன கிரேஸ் இருக்கிற மாதிரி சில இது காமிக்கிறாங்களே, எப்படி சார் அது?
இல்லைங்க, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா கிளாமர் அது ஒரு கவர்ச்சி, அது ஒரு செக்ஸாலஜி கவர்ச்சி. அது ஒரு ஒரு நடிகையோடு டூயட் பாடுற பொழுது நீங்கள் வடிவேலு தான் சொல்லுவார். அதாவது சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு டூரிங் டாக்ஸியில் 40 பைசா டிக்கெட், நானே 40 பைசா பார்த்துருக்கேன் சின்ன பசங்க குழந்தையில பையனில். அப்போ கதாநாயகன் டூயட் பாடுகிற பொழுது கதாநாயகனை இழுத்து விட்டுட்டு தன்னை கற்பனை பண்ணிக்குவான், யாரோட டூயட் பாடுற மாதிரி.
கதாநாயகி கூட
இவன் செலவு பண்ணது எவ்வளவு?
40 பைசா.
40 பைசா. கதாநாயகி அந்த காலத்தில் எவ்வளோ சம்பளம்? லட்சக்கணக்கா. இன்றைக்கி அது கோடிகளை போயிடுச்சு. தமன்னா கிமன்னா, அனுஷ்கா, திரிஷா, நயன்தாராவோட இப்போ டிக்கெட் எவ்வளவு? 500 ரூபா. பாக்ஸ் ஆஃபீஸ் 500 ரூபா. 500 ரூபா கொடுத்துட்டு என்ன பண்ணுறான்? விஜய் பாட்டு பாடுவார், டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆளே இல்லை, பேட் இருக்கு, பால் இருக்கு, கிரவுண்ட் இருக்கு, விளையாடலாம். இதுதான் அவருடைய தலைவருடைய பாட்டு. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? தலைவரே சொல்லிட்டாரான். கூட பார்த்தீங்கன்னா கதாநாயகி ஒன்று திரிஷாவாக இருக்கும், இல்லை ஹன்சிகாவாக இருக்கும், இல்லை கீர்த்தி சுரேஷாக இருக்கும். ஓ, நம்மளை தான் விளையாட சொல்கிறார் போல் இருக்கு தலைவர். இப்படி மனநிலையில் தான் சினிமா. சினிமா என்பது.
தீனி போடக்கூடிய ஒரு இடம். அங்கே நீங்கள் எப்போ தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து யாரை ஆட விடுவான்? குலுக்கு நடிகைகள், சிலுக்கு நடிகைகள், ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, சிலுக்கு, இப்போ எங்கே வந்து நிற்குது? அனுஷ்கா, தமன்னா. ரஜினி படத்தில் 500 கோடி ரூபாய் செலவு, 1000 கோடி ரூபாய் வியாபாரம். அந்த படத்தில் ஜெயிலரில் யார் ஆடுறா? தமன்னா டான்ஸ் தான் ஃபேமஸ். காவாலா காவாலா பார்த்தீங்களா? ரஜினியை யாரும் காமிக்கல, அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் எதை காமிக்கிறான்?
தமன்னாவை தாங்க.
தமன்னாவை காமிக்கிறான். தமன்னா ஒரு முழு உடை இல்லை, அது முக்கால் நிர்வாணம். அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த உடை எப்படா கழண்டு உழுகும் ரசிக அப்படியே பார்க்குறான், எப்போ கழண்டு உழுகும். இப்படி வக்கரங்களை உணர்ச்சிகளை தீனி போடக்கூடிய இடம் தான் சினிமா. இப்போ இந்த சினிமாவில் இவன் நீங்கள் ஒரு அம்மா கரூரில் சொல்லுது, நான் விஜயை லவ் பண்ணுறேன் புருஷனை வச்சுக்கிட்டு, பார்த்தீங்களா அந்த வீடியோவை?
பார்த்து சார்.
அப்போ விஜயை லவ் பண்ண அப்போ புருஷனை என்ன பண்ண அந்த அம்மா? கணவரை வச்சுக்கிட்டே விஜயை லவ் பண்ணுறாங்க. எல்லாம் என்ன சினிமா கவர்ச்சி தான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ விஜயை பார்க்கிற அத்தனை பேரும் காலையில் 8 மணிக்கு 8:30 மணிக்கு விஜய் வர்றாருன்னு சொன்னாங்க. 7:30 மணிக்கு தான் வந்தார். அது ஜனநாயகன் படத்தினுடைய வீடியோ காட்சி. படம் எடுக்கிறதுக்கு அங்கே ஒரு படப்பிடிப்பு குழு இருந்திருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு தலைவன் உருவாகிறான் என்று செயற்கையாக காமிக்கிறதுக்கு. கேரளாவில் போய் இப்படி எவனோ ஒரு நடிகரை போய் காமிக்க சொல்லி நிற்பானா?
இல்லை, யாரும்
மலையாளி நிற்பானா? அவன் பழைய தமிழன் தான். அவன் சேரன், சேர சோழ பாண்டியன்ல அவன் சேரன். மலைக்கு அந்த பக்கம் கொச்சி சமஸ்தானம், மலைக்கு இந்த பக்கம் திருவாங்கூர் சமஸ்தானம், அதான் கேரளா. ஒரு 1.5 கோடி பேர் இருக்கான். சினிமாக்காரன் வரணும் நிற்க சொல்லுங்க பாப்போம். சூப்பர் ஸ்டாருக்கே 10 கோடி ரூபா சம்பளம். மம்முட்டிக்கு மோகன்லாலுக்கு எங்கே எவ்வளோ சம்பளம்? பெரிய சம்பளமே 10 கோடி தான். கேரளாக்காரன் உலகம் பூரா இருக்கான். ஆனாலும் அங்கே கேரவன் வேணாம் எவனும் கிடையாது. OA BA DA எதுவும் கிடையாது. காரணம், அவன் சினிமாவை ஒரு கலையாக பார்க்குறான். இங்கே அதே வாழ்க்கை. நீங்கள் 41 பேர் செத்து போனதுக்கு அவன் சொந்தக்காரன் மச்சான் மாமன் போய் எங்கே எது ஏன் செத்து போனார்? விஜயை பார்க்க போய் செத்து போயிட்டார். இப்படி தானே சொல்லுவான். அந்த குடும்பத்தினுடைய நிலைமையை எண்ணி பாருங்க. 50 ஆண்டு ஆனாலும் 100 ஆண்டு ஆனாலும் இவங்க பாட்டன் செத்து போயிட்டான்டா, தான் அம்மா பாட்டி செத்து போச்சு. எதுக்கு? பாகிஸ்தான் வாரில் யுத்தத்தில் செத்து போச்சு, இல்லை இலங்கை யுத்தத்தில் செத்து போச்சு, இந்த மண்ணை காப்பதற்கு செத்து போச்சா, இல்லை மொழிப்போர் தியாகியா? தமிழுக்காக மண்ணெண்ணெய் ஊற்றி செத்து போன எத்தனை பேர் இருக்கான், இருக்கானா? அவன் மொழிப்போர் தியாகி. நீங்க இருக்கிற சட்டைங்க விஜயை பார்க்கும்போது செத்து போயிட்டோம். 41 குடும்பம். எவ்வளவு அசிங்கம் அந்த குடும்பத்தின் மீது கரை படியப்பட்டிருக்கு. அப்போ சிந்திப்பதற்கு ஆள் இல்லை, சிந்திக்க சொல்லுவதற்கும் ஆள் இல்லை. இதான் பெரியார் பிறந்த மண்ணு, காமராஜர், கக்கன், ரெட்டமலை சீனிவாசன், இப்படி பல பேர் பிறந்த ஒரு பெரிய மண் இது. இந்த மண்ணில் சினிமா பார்க்க போய் செத்து போயிட்டான். இப்போ விஜய்க்கு கடும் நெருக்கடி. அங்கே போகலைன்னா எங்கேயுமே போக முடியாது, கல்லை கொண்டு அடிப்பான். இதற்காக இந்த கரூர் விஜயம் போயே ஆகணுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கார். அதை யார் சொல்லி கொடுத்தான்னா கடலூர் சந்திரசேகர் ஜோசியர். நீங்கள் போய் அங்கே கரூருக்கு போய் கரூரில் அந்த மக்களை பார்த்தா தான் உங்கள் மீது இருக்கிற சனியினுடைய உக்கர பார்வை. ஏன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தானே போகிறாரு. எல்லாம் ஜோசியம் தான். ஜெயலலிதாவும் சசிகலாவும் மகாமத்தில் செத்து போனவனை பற்றி தெரியாமல் எங்கே வந்து சேர்ந்தாங்க? ஹெலிகாப்டரில் போயஸ் கார்டனுக்கு வந்து சேர்ந்தாங்கல்ல, அதே கதை தான். விஜயை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் நாற்காலி என்பது நீங்கள் கரூரில் அது பின்னுக்கு தள்ளப்பட்டது. பிஜேபியிடம் போய் மண்டியிட வேண்டியதாக போச்சு, ராகுல் காந்தியிடம் போய் மண்டியிட வேண்டியதாக போச்சு. ராகுல் சொல்லித்தான் அவர் கைது நடவடிக்கை மு.க. ஸ்டாலின் நிறுத்தி வச்சிருக்கார். காரணம், ராகுலை மீறி ஸ்டாலின் செய்ய முடியாது. அகில இந்திய அளவில் ராகுலோட நெருக்கம். அடுத்த பிரதமர் வேட்பாளர் காங்கிரஸ் அவர் தான்.
அப்போ ராகுல் காந்தியும் தவெகவும் வந்து கூட்டணி, காங்கிரஸும் கூட்டணியில போக போதான் சார்?
வாய்ப்பே இல்லை. காரணம், டெல்லியில் ஆளுங்கட்சியாக இருப்பது பாஜக. பாஜக தலையிட்ட பிறகுதான் ஹேமா மாலினி கமிட்டி அங்கே போச்சு. இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போனாங்க. இப்படி பல அதிரடி மாற்றங்கள் நடந்தது. எங்கன்னா ஆதவ் அர்ஜுனா முதல்லயே பிஜேபியினுடைய ஆள். அவங்க மாமனார் பல மாநில முதல்வர்களுக்கு பல கோடிகளை கொடுத்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கள்ளலாற்றி நபர். 200 வழக்கு இருக்குது சிபிஐயில். ஒரு வழக்கம் ஒன்று, அது எப்படி அதுக்கு அவருக்கு டீ சாப்பிட்ற மாதிரி தான். இவருடைய மருமகன் தான் இப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா. இவரை நேராக கொண்டு அமித்ஷாட்ட வச்சு விட்டுட்டார். அமித்ஷா கன்னி வெடி கண்ணியை வைத்து காத்து கொண்டிருந்தார். வேட வைப்பான்ல பறவைகளுக்கு, அதே போல கண்ணி வைத்து காத்து கொண்டிருந்தார் அமித்ஷா. செப்டம்பர் 27க்கு முன்பு வரை நிலைமை வேறு. நான் தான் முதலமைச்சர், நான் தான் பேரம் பேசுவேன். செப்டம்பர் 27க்கு சிறை பயம். விஜய் வைகோ போல ஒரு 6 மாசம் ஜெயிலில் இருந்தாருன்னா வெளியே வரும்போது எப்படி வருவார்?
அரசியல்
25 கிலோ பாடியாக தான் வருவார். இப்போ அங்கே அவருக்கு 4 லட்ச ரூபா சம்பளத்தில் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர், ஒரு டயட்டீஷியன் இருக்கார். 25 வருஷம் அவர் தான் மெயின்டைன் பண்ணுறார். 10 பாதாம் பருப்பு, 10 பிஸ்தா பருப்பு, 10 முந்திரி பருப்பு, 2 சப்பாத்தி, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் டால், இதுதான் அவருடைய மெனு. கீரை, வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு தூக்கி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கார். ஜெயிலில் போனால் அதெல்லாம் கிடைக்குமா? அச்சடிச்ச சோறு தான் போடுவான். ஏ கிளாஸுக்காக தான் நிலைமை. சப்பாத்தி கொடுப்பான், தயிர் கப்பு கொடுப்பான். இதை சாப்பிட்டாருன்னா என்ன ஆகும்? 50 கிலோ உள்ளே போனான்னா 25 கிலோ வெளியே வந்துடுவார். மூஞ்சி கீழே ஒடுக்குழுந்து ஆளே பார்க்க முடியாம விஜய் வர சொல்றான். நான் தாங்க விஜய், நீ இல்லை விஜய் வர சொல்றீங்க, விஜய் மாதிரி தெரிகிற ஒரிஜினல் விஜய் வர சொல்றான். அவ்வளோ கிளாமரும் போயிடும். கீர்த்தி சுரேஷ், திரிஷாவோட இப்படி நடிக்கவே முடியாது. ஹன்சியாவோட டூயட் பாட முடியாது. இந்த நிலைமைக்கு வந்துடும், பார்க்கவே சகிக்க முடியாது. அப்போ சிறை பயம் விஜயை பாஜகவுக்கு தள்ளி விட்டது. இப்போ எங்க போய் செட்டில் ஆயிட்டாரு? பாஜகவை மீறி எங்கேயுமே போக முடியாது. பாஜக தான் அவருக்கு பாதுகாப்பு. பாஜக இல்லைன்னா திமுக யாரை பிடிக்கும்? விஜய் திருச்சி சிறையில் அடைபட்டு கிடக்க வேண்டி வரும்.
விஜயை பிடிக்கும்.
அச்சுச்சோறு, அச்சுக்களி என்ன தட்டு? அங்கே எல்லாருக்குமே என்ன தட்டு கொடுப்பான் ஜெயிலில்? ஈயத்தட்டு. தெரிஞ்சுக்கங்க, நான் பல முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். எல்லாம் ஈழ போராட்டத்துக்காக, பொது வாழ்க்கைக்காக. கஞ்சா வித்தா சாராயம் வித்தெல்லாம் நான் போகலை. பொது வாழ்க்கைக்கு பல முறை சிறைக்கு போயிருக்கேன். என்ன தட்டு கொடுப்பா?
ஈயத்தட்டு.
ஈயத்தட்டு. விஜய் ஈயத்தட்டோட கியூவில் நிற்கணும். எதுக்கு? சோறு வாங்குறதுக்கு. என்னதான் விஐபியாக இருந்தாலும் வெளியில தான், உள்ள போனா குற்றவாளி தான். யார் உள்ள போனாலும் குற்றவாளி தான். அப்போ இந்த குற்றவாளி ஈயத்தட்டு எடுத்துட்டு போய் சாப்பாடு வாங்கி ஒரு நடக்கல குழம்பு. அங்கே எப்படி சாப்பாடுனா ஒரு காயை போட்டு சாம்பார் வைப்பான். காயை எடுத்தான்னா அது கூட்டு, தண்ணியை ஊற்றுனான்னா அது ரசம், அது அப்படியே சாம்பார்.
அதே மாதிரி வந்து இவருடைய பிரச்சனையை வந்து இந்த கரூர் ப்ராப்ளத்தில் மாட்டிகிட்டே இருக்கும்போது முத முதலாக குரல் கொடுத்தது வந்து நிறைய திமுக அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர், திமுக ஆதரவாளர் நிறைய பேர் வந்து இவர் தான் காரணம் அப்படின்னு ஒரு கார்னர் பண்ணிட்டு இருக்கும்போது முத முதல்ல இவருக்கு ஆதரவாக கொடுத்தது குரல் கொடுத்தது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் குரல் கொடுத்தாரு. எனக்கு என்னன்னா இவர் வந்து கூட்டணிக்காக விஜய் வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு குரல் கொடுத்தாரா, இல்லை அவருடைய கேரக்டர் அப்படியா?
இல்லைங்க, அதாவது நீங்கள் கிராமத்தில் தான் சொல்லுவான், ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆத்தோட போக மாட்டார், கிராமத்து பழமொழி. இப்போ எடப்பாடிக்கு என்ன தேவைன்னா திமுகவை வெற்றி பெறுவதற்கு 10% ஓட்டு தேவை. இந்த 10% ஓட்டுக்காகத்தான் விஜய நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி கேட்டாலும் தர்றேன்னார். பிஜேபி சேருவதற்கு முன்பு நீ சேர்ந்தீங்கன்னா எனக்கு ஒரு 10% ஓட்டு வந்துடும், முஸ்லீம் ஓட்டு எனக்கு வந்துடும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்துடும் 3%. ஜோசப் விஜய் விரும்புகிற கிறிஸ்டின் மிஷினரிகள் நிறைய இருக்குது. அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் அந்த கிறித்துவ பின்னணி தான்.
ஆதவ் அர்ஜுன் ஆல்சோ.
ஆதவ் அர்ஜுன் ஆல்சோ. அப்போ இந்த வாக்கு 3%, முஸ்லீம் வாக்கு 10%, 5 உடைச்சு வந்துடும் பிஜேபி போகலைன்னா. உனக்கு எவ்வளோ வேணாலும் தரேன்னார். இல்லை எனக்கு 100 சீட்டு துணை முதலமைச்சர்னார், 100 சீட்டு துணை முதலமைச்சர்னார்.
துணை முதல்வர்,
எடப்பாடி கட்சி 50 வருஷம் அந்த நாட்டை ஆண்ட கட்சி, எம்ஜிஆர் கட்சி.
பொன்விழா ஆண்ட கட்சி.
எம்ஜிஆர் என்ற ஒரு மா மனிதன், மக்களை ஏமாற்றாத தலைவன், தலைவன் என்று நம்பி வந்தோம், நடிகனாக இருக்கிறான். கருணாநிதி சொன்னாங்க, நடிகர் என்று நம்பி வந்தோம், இவன் தலைவனா இருக்கான். ஈழத்தமிழன் சொன்னாங்க வசனம். அப்போ இவ்வளவு பெரிய கட்சி விஜய்க்கு முதல் துணை முதலமைச்சர் ஆக்குமா? ஆக்காது. அமைச்சரவை கொடுக்குமா? கொடுக்காது. எடப்பாடி என்ன கணக்குனா 118 வர வரைக்கும் தான் எடப்பாடி. 118க்கு மேலே வந்துருச்சுன்னா அவர் எடையே போடாத பாடி. எப்படி? நாங்கள் தான் முதலமைச்சர், யாரும் கூட்டணி சேர்த்துக்க மாட்டோம். 118 வரைக்கும் தான் அவர் அமைதியாக இருப்பார். 118 வந்தால் அவர் முதலமைச்சர். அப்போ விஜய் இதை புரிந்து கொள்ளாம எனக்கு 100 சீட்டு வேணும்னு விஜயகாந்துக்கே 41 கொடுத்து 29 தான் ஜெயிச்சாங்க இல்லையா? அதை விட நீ பெரிய தலைவரா? விஜயகாந்துக்கு 14% ஓட்டை நிரூபிச்சு காமிச்சார். மக்கள் நல கூட்டணின்னு 18% போனார். தனியாக நின்று 11% வந்தது. விஜய்க்கு தனியாக வந்து ஏதாவது தெரியுதா எவ்வளோ ஓட்டுன்னு? ஓட்டே என்னன்னு தெரியல, இருக்கா தெரியல, இல்லையா தெரியல, இல்லை 15 10 எதுவுமே தெரியல.
ஆனா ஒரு 10% அவர் கூட இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
நீ நிரூபிக்கணும்ல சார். உள்ள வச்சிருந்தா யாருக்கா தெரியுமா? உள்ள என்ன வச்சிருக்கீங்க? மோதிரம் வச்சிருக்கீங்களா? வைரம் வச்சிருக்கீங்களா? வைடூரியமா? இல்லை கருப்பட்டியா? இல்லை கஞ்சாவா? என்னன்னு எப்படி தெரியும்? உங்களுடைய வாக்கு வங்கி நிரூபிச்சா தான் உங்களுக்கு செல்வாக்கு. என்னோட 10 இருக்கு, 15 இருக்கு, 20 இருக்கு, எவ்வளோயா வச்சிருக்கேன்? எவ்வளோ சோப்பில் பணம் வச்சிருக்கேன்? இல்லைங்க நான் வீட்டில் வச்சிருக்கேன். அதெல்லாம கதை. டீ கடையில் போய் வீட்டில் பணம் வச்சிருக்கேன்னா டீ கொடுப்பானா? இப்போ பணம் இருக்கா? அதான் விஜய்கிட்ட இப்போ என்ன வாக்கு வங்கி, இதுதான் இப்போ எதிர்பார்க்கிறது. அது தெரியல. அப்போ 100 சீட்டுன்னு விரட்டி விட்டார். இப்போ என்ன நிலைமைனா, பாஜக விட போய் சரண்டரான பிறகு பாஜக எங்கே கொடுத்து விடுவான்? ஏடிஎம்கே தான் கொடுத்து விடுவான். இதெல்லாம் எதிர்பார்த்து தான் முதல் குரல் எடப்பாடியுடைய குரல். இவர் எங்கேயும் போக முடியாது, எங்கே வரணும்? நீங்கள் தருமபுரி கூட்டத்தில் பார்த்தீங்களா? அதிமுக கூட்டத்தில் எந்த கொடிகள் இருக்கு?
டிவிகே கூடி தான்
அப்போ அந்த தொண்டை என்ன முடிவு பண்ணிட்டான்? நமக்கு இந்த இடம் தாண்டா பாதுகாப்பான இடம். யாரை பார்க்கறதுக்கு? திமுகவை எதிர்ப்பதற்கு இதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம்.
பாதுகாப்பான இடம்
யார் முடிவு பண்ணிட்டா? தொண்டை முடிவு பண்ணிட்டான். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுது 72ல திமுக கடுமையான எதிர்ப்பு. உலக சுற்றுவாளி படம் வரவே முடியல. கொளுத்து சொல்லிட்டார் கருணாநிதி, தீயை வச்சு விடுறான்ட்டார். உலக சுற்றுலா வந்தா எம்ஜிஆர் எங்கேயோ போயிடுவார். எம்ஜிஆர் படப்பெட்டியோடு தப்பி ஓடினார். டெல்லிக்கு, சாரி பம்பாய் போனார். பம்பாய் போய் பம்பாயில் பிரிண்ட் போட்டு தான் பிளைட்டில் வந்தது. மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, இப்படி விமானம் எங்கெங்கே இறங்குமோ அங்கே தான் எம்ஜிஆருடைய உலக சுற்றி வாலிபம் வந்து இறங்கிச்சு. இறங்கி பலாயிரக்கணக்கான தொண்டர்களோடு அந்த படப்பெட்டி ஊர்வலமாக போய் சினிமா தேட்டரில் ஓடிச்சு. அதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கு. விஜய் பாஜகவிடம் போய் அதிமுகவிடம் வந்து சரண்டர் ஆகலைன்னா விஜய் வழக்கு போட்டு அத்தனை பேர் சிறைக்கு போயிடும். அடிச்சுக்குவாங்க இவங்களுக்குள்ளேயே. யார் தலைவன், யார் கமாண்டிங், யார் மாவட்ட செயலை கட்டுப்படுது? எந்த மாவட்ட செயலை எவனுக்கு கட்டுப்பட மாட்டான். என்ன நடக்கும்? சுக்கு நூறாக உடைஞ்சு பாதி பேர் திமுக தூக்குவான், பாதி பேர் அதிமுக தூக்குவான்.
சார். அதே மாதிரி வந்து இப்போவே நம்ம வந்து மீடியா எல்லாமே இருக்கு. இந்த டைம்லேயே தெரியுது, எதனா ஒரு புது கட்சி வந்தா, விஜயகாந்தா இருக்கட்டும், இவர் கமலஹாசனாக இருந்தாலும், இப்போ விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து திமுக சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. அந்த டைமில் மீடியா எதுவுமே இல்லை, எந்த ஒரு சூழ்நிலை யாருக்கும் தெரியாது. அந்த டைமில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திரு மறைந்த முன்னாள் எம்ஜிஆர் அவருக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வந்து திமுக சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க?
எம்ஜிஆர். இது அருமையான கேள்வி, ஏன் ஆழமான கேள்வி. என்னன்னா, இப்போ விஜய்க்கு இருப்பதை போல மங்குனி நபர்கள் அங்கே இல்லை. எம்ஜிஆருக்கு பெரிய மூளையான ஆட்கள். எஸ்டிஎஸ் முதல்ல வந்தார். ஆர்.எம். வீரப்பன் 100 அமைச்சர்களுக்கு சமம், அமைதியாக இருப்பார். எஸ்டிஎஸ் வந்தார். அதே போல் ஆரம்ப கட்டத்தில் ராஜாராம் வந்தார். இப்படி திமுகவினுடைய மூளையாக இருந்த அத்தனை நபர் எங்கே வந்து சேர்ந்துட்டாங்க?
ஏடிஎம்கேல வந்து சார்,
ஏடிஎம்கே வந்து சேர்ந்தார். அதுதான் எம்ஜிஆருக்கு யானை பலம். இந்த யானை பலத்தை வச்சு தான் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, யானையுடைய காதுல கட்டெரும்பு போனதை போல கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனமாக மாறினார். அது காரணம், மாவட்ட செயலாளர் பூரா எங்கிருந்து வந்தான்?
டிஎம்கேல
இப்போ இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் பூரா பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றான். எங்கிருந்து வர்றான்?
பள்ளிக்கூடத்து
பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றான். அரசியல் பண்ண முடியுமா? ஆதவர்ஜுனா தான் மூளைங்கிறாங்க. எத்தனை ஆமாம், அது அதிகார மையத்தை நீ எதுக்க முடியும்?
இல்லை, அவர் டிஎம்கேலேருந்து அவர் தானே வந்திருக்காரு. வாய்ஸ் ஆஃப் காமன் இதுலாம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டர்ஸாக தானே இருக்காரு.
ஆனால் திமுகவை எதிர்ப்பதற்கு இது மட்டும் போதுமா? திமுக ஆதவ அர்ஜுனாவை போல பல ஆதவ அர்ஜுனாக்களை அங்கே உருவாக்கி வச்சிருக்கு. நீங்கள் இப்போ புதிய தலைமுறையை முடக்கிட்டான். புதிய தலைமுறையினுடைய எடிட்டராக இருக்கிற சமஸ் விஜயோடு நெருக்கமாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டான். விஜய்க்காக ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொள்கை வகுப்பாளர் இந்த சமஸ் தான். நீ எங்கிருந்து அடிக்கிற காட்சி ஊடகத்தில் விஜய்க்கு ஆதரவாக ஒரு பெரிய கருத்து உருவாக்கப்படுகிறது. இதான் இப்போ திமுக பார்க்குது, ஓ இப்படியா விஷயம், கேபிளை வெட்டி விட்றான், வெட்டி விட்டான், முடிஞ்சு போச்சா? புதிய எங்கேயுமே தெரியல, பின்னணியில் என்ன இருக்கு? ஆதவ அர்ஜுனா யாரை பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு?
சமஸ்தா
சமசை பர்ச்சேஸ் பண்ண பிறகு திமுக என்ன பண்ணுச்சு? செய்தி போனா தானே மக்கள் பார்ப்பான், வெட்டு. இப்படியான பல ஸ்ட்ராட்டஜிகளை அன்னைக்கு எம்ஜிஆர் முறியடி. அவருக்கு திரைப்படம் தான்.
எந்த மாதிரியான இஷ்யூலாம் உங்களுக்கு கொடுத்தாங்க, தொந்தரவுலாம் அவர் கொடுத்தாங்க?
அதாவது இவர் திரைப்படத்தில் நடித்து ஒட்டுற போஸ்டருக்கு கார்பரேஷன் வரி கட்டணும், கார்பரேஷன் வரி கட்டணும். நாங்கள் படமே ஓடாது, படமே ஒன்றும் பார்க்க மாட்டோம். போஸ்டே ஒட்டினா தான் படம் வருது தெரியும். அதே போல் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சாராய கடையை கருணாநிதி ஓப்பன் பண்ணி விட்டு மது விலக்கு அது வரைக்கும் அதாவது சாராய கடை இருக்குது.
மதுவிலக்கு
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னே சாராய கடை மூடிட்டார். ஏன் மக்கள் பூரா ஏன்டா சாராய கடை மூடுறான்னா, சாராயத்தை பூரா யார் விற்றா? திமுக விற்றான். ஒன்றிய நகரம், கிளை, வட்டம், வண்டு முருகன் எல்லாம் சாராயம் விற்க ஆரம்பிச்சிட்டான். சாராயம் விற்றா என்ன நடக்கும்? பணம் புழங்கும், ரவுடிகள் இருப்பான், போலீஸ் கட்டுப்பாட்டில் வந்துடும். அதிமுக மன்றங்கள் பூரா உடைக்கப்பட்டது. யாரால?
திமுக ஆதரவாளர் கருணாநிதி.
ஐயா திமுக யாரு?
ஓ, சரக்கு அடிக்கிற சரக்கு.
சரக்கு பார்ட்டி.
Okay okay.
நீங்க இப்போ அரசு விற்கிதுங்க சாராயத்தை, அரசு கடையை மூடிட்டு நீங்க யாரு கடை நடத்துவா? திமுக வட்டச்செயலர் தான் கடை நடத்துவான். திமுக வட்டச்செயலர் கடை நடத்தினா அவன் ஒரு ஏரியா தாதா ஆயிடுவானா? சாராய கடையில இப்போ ஒரு 100 ரவுடி வேணும். குடிக்கிறவனும் ரவுடி, விற்கிறவனும் ரவுடி, எல்லாம் ரவுடி. அப்போ போலீஸுக்கு மாமூல் கொடுப்பான். இதை வச்சு எம்ஜிஆர் மன்றங்கள் பூரா அடித்து நொறுக்கப்பட்டது. ஏன்னா இவனோட பணமும் இருக்குது, ரவுடியும் இருக்கான்.
ம் சரக்கு சாராயம்.
தொழில் என்ன தொழில்? சாராயம். சரக்கு ஓசியாக கொடுப்பான். கிராமத்தில் என்ன நடக்குது தெரியுதா இல்லையா?
ம்
எலெக்ஷன் வரும்போது சரக்கு கொடுத்தாலே எதிர்கட்சி வீட்டில் பூந்து அடிக்கிறான் நம்ம ஆள். போதை தெரிஞ்சோடனே முடிச்சு பார்ப்பான். அப்போ எம்ஜிஆர் என்ன பாடுபட்டிருப்பார்? இதையெல்லாம் முறியடித்தார் எம்ஜிஆர். முறியடிப்பதற்கு பல பேர் திமுக விலகி எம்ஜிஆரிடம் சாரி சாரியாக போனாங்க. அதனுடைய விளைவு தான் எம்ஜிஆர் நீங்கள் 77ல் முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு அது உபயோகப்படுது. 73ல் திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் எம்பி ஆனார் மாயத்தேவர். இப்படி தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்தார். டெல்லியிலிருந்து அப்போ கம்யூனிஸ்ட் ஆல் இந்தியா கம்யூனிஸ்ட் பூராம சிபிஐ அன்றைக்கு இருந்த ஆட்கள் பூரா கல்யாண சுந்தரம் உட்பட அத்தனை பேருமே எம்ஜிஆருக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் அழிஞ்சு போச்சு. 70கள் 50 வருஷத்துக்கு முந்தி கம்யூனிஸ்டுகள் பெரிய சக்தி, தொழிற்சங்கங்கள்லாம் வலுவாக இருக்கும். கோயம்புத்தூர் பஞ்சாலை தொழிற்சங்கம், திருப்பூர் பனியன் தொழிற்சங்கம், தஞ்சாவூர் பக்கம் விவசாய தொழிலாளர் முன்னேற்றம், இப்படி கம்யூனிஸ்ட் கட்சி வலுவாக இருந்த இடங்களை பூராம எம்ஜிஆர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திமுக தொடவே முடியாது எம்ஜிஆர், அந்த அளவுக்கு அரணாக இருந்தார்கள். அதனால தான் எம்ஜிஆர் 77 முதலமைச்சராக முடிந்தது.
அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த பிரச்சனை வந்து திமுக பண்ண பிரச்சனையெல்லாம் வந்து தடுத்தாரு. இப்போ எடப்பாடியும் அந்த அளவுக்கு இருக்காரா? இவங்க பண்ற நிறைய ப்ராப்ளம்லாம் நிறைய இவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ பாஜகவிடம் சரண்டர் ஆயிட்டாரு விஜய்.
கூட்டுது
பாஜக யாரை பார்த்துக்க சொல்லும்?
விஜய்
தமிழ்நாட்டில் அமித்ஷா பெரிய தொண்டன்லாம் இல்லை, தொண்டன் உள்ள கட்சி அது ஏடிஎம்கே தான்.
எடப்பாடி ஏடிஎம்கே தான்
அப்போது ஏடிஎம்கே இனிமேல் விஜய் ரசிகர்கள் பாதுகாப்பு.
பாதுகாக்கணும். ஓகே சார்.
அதனுடைய முன்னேற்பாடு தான் விஜய்க்கு ஆதரவாக எடப்பாடி களமிறங்கியது.
சார், இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஜூலை 7ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியும் அந்த சுற்றுப்பயணத்துக்கு முன்பும் சுற்றுப்பயணத்துக்கு பின்பும் ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கு. அந்த டிரான்சாக்ஷன் எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 165 இடம் இப்போ முழுக்க சுற்றுப்பயணம் செய்து கள நிலவரத்தை நகர ஒன்றிய கிளை கழக செயலாளர் உட்பட அத்தனை பேருக்கும் ஒரு புது உத்வேகம் வந்து திமுக பரபரப்பாக இருக்குது, விஜய் பரபரப்பாக இருக்கார், அதிமுக சுறுசுறுப்பாக இல்லைங்கிற அந்த
மித்த உடைச்சிருக்காரு.
ஜெயலலிதா 2006-11 திமுக ஆட்சி, அந்த அம்மா சென்னையில் அரசியலே பண்ணல. குடநாடான தமிழ்நாட்டில் அந்த அம்மா அங்கே தான் ஓய்வெடுத்தது. 2011 6 மாத காலம் முன்பு தான் அந்த அம்மா களத்துக்கே வந்தது. கோவையில் ஒரு பிரம்மாண்ட மாநாடு, திருச்சியில் ஒரு பிரம்மாண்ட மாநாடு, ஆட்சியை பிடிச்சாச்சு. பலவீனமாக இருக்கிற கோவை, திருச்சி இதே தான் இந்த ஃபார்முலா. இப்போ அவர் இப்போ 234 தொகுதிக்கு வரணும். சென்னை பக்கம் ஏன் வரலைன்னா நீங்கள் நவம்பர் டிசம்பர் மழை பெய்யும், திமுக நீங்கள் அந்த மழையில் மிதக்கும், திமுக மீது மக்கள் வெறுப்பாக இருப்பான்.
ஓகே,
இதை பயன்படுத்தி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, இந்த 3 மாவட்டம், அங்கே சிட்டிக்குள்ள ஒரு 3 மாவட்டம், 5 6 மாவட்டம், 6 6 36, ஒரு 40 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி. ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் வந்தால் தேர்தல் வந்துடும்.
தேர்தல்
இதுதான் அவருடைய இ பிளான், எடப்பாடி பிளான் தான். இதுக்கு நடுவில் இப்போ எதிர்பார்த்ததை விட கண்ணா லட்டு திங்க ஆசையா என்ன ஆகி போச்சு? யார் வந்துட்டா உள்ள?
விஜய் உள்ள
விஜய் உள்ள வந்தாச்சு. விஜய் உள்ள வந்தா அவருக்கு இப்போ 3.5% வாக்குல தான் போன முறை தோத்து போனார். இப்போ அந்த 3.5 10 மாறினால் ஆட்சி மாற்றம்.
இவர் தான் ஆட்சி.
இதுதான் டெல்லி கணக்கு, இதுதான் எடப்பாடி கணக்கு, இதுதான்.
எடப்பாடி கணக்கு
திமுக இந்த கணக்கை உடைப்பதற்கு பல திட்டங்களை வைத்திருக்கு. எவ்வளவுதான் தாங்கினாலும் 106க்கு சேர மாட்டாங்க. 106 தொகுதி வீக்கா இருக்கு, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. சட்டமன்ற உறுப்பினர் களத்தில் இறக்கியாச்சு, ஒன்றியம், நகரம், மாவட்ட செயலாளர், மந்திரி, கடைசியாக யார்? எம்பி. 34 எம்பி இருக்காங்க. 3 சட்டமன்ற தொகுதி 106 வீக்காக இருக்கிறத நீ பார்த்தே ஆகணும். 100 தொகுதி எப்படியே ஜெயிக்க வைக்கணும். யாருக்கு அசைன்மெண்ட்?
ஒவ்வொரு எம்எல்ஏ எம்பிக்கு
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு. நாடாளுமன்ற எம்பி போனால் கலெக்டர் வந்துடுவார், எஸ்பி வந்துடுவார். இப்படியெல்லாம் திட்டம் போடுது இந்த 106 காப்பாற்றுவதற்கு. அப்போ 106 எங்கே போயிருச்சு? எடப்பாடிக்கு போயிருச்சு. அப்போ எடப்பாடிக்கு இன்னும் எவ்வளோ தேவை? 126 தான் தேவை. 126 வந்தால் கூட்டணி கட்சியினுடைய 234 டார்கெட் ஓகே. ஒரு 150 எடப்பாடி கிடைச்சா போதும், கூட்டணி கட்சிக்கு மீதி கிடைச்சா போதும். அண்ணா அதிமுக, விஜய், பிஜேபி இந்த கூட்டணி ஒரு 180 முதல் ஒரு 170 சீட்டை எப்படியாவது பிடிச்சிடணும்னு ஒரு கணக்கு. அப்போ திமுக 40 to 50 seat. இதுதான் பாஜக திட்டம், ஏடிஎம்கே திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தை ஒட்டி தான் இன்னைக்கு மத்திய அமைச்சர் வந்தது. எல்லாம் மத்திய உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டு படி இங்கே இதை சாரு, இங்கே இந்த வேலை பாரு, இந்த பகுதி வீக்காக இருக்குது, இந்த சமூகத்தை பாரு. இதுதான் இப்போ எடப்பாடிக்கு கொடுத்துருக்கப்பட டெல்லி அசைன்மெண்ட்டு. அதை நோக்கி நகர்றார். அதை நகர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கூட யார் சேர்ந்துக்குவா?
விஜயம் வந்துடுவார்.
இதுதான் இ பிளான்.
அது நல்லா எக்ஸிக்யூட் ஆகும், நல்லபடியாக போகும்.
அதுதான் அது அவர் திட்டம். அதுதான் இப்பவுமே ஒரு அணை கட்டுவதற்கோ, அணை கட்டுவதற்கு முன்பு என்ன பண்ணுவாங்க? வரைபடத்தை போட்டு தான் அதுக்கான நிதியை ஒதுக்குவாங்க, அதுக்கான ஆட்கள் எடுப்பாங்க. அதே கதை தான் அது. ஆட்சியை பிடிப்பதற்கோ அணை கட்டுவது ஒரே ப்ராசஸ் தான். 6 மாதத்துக்கு முன்பே அணை கட்டுவதற்கு 5 வருஷம் முந்தைய திட்டம் போடுவான். இப்போ ஆட்சியை பிடிப்பதற்கு 6 மாதத்துக்கு முந்தைய திட்டம். இந்த திட்டம் தான் எடப்பாடி ஆட்சியில் அமர்த்தும். பாஜகவுடைய நோக்கம் என்ன? திமுக வரக்கூடாது. அகில இந்திய அளவில் ஸ்டாலின் பீகாரில் போய் அரசியல் பண்றார். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதற்கு அதிமுகவால் தான் முடியும் என்ற காரணத்தினால பாஜக அதிமுக எடுத்துட்டா விஜய் சேர்ந்தாரு. இப்போ திமுகவுடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமை.
நிறைய தகவல்களை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிகவும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.